ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக வெகு சீக்கிரமான குற்றவாளிகள் மக்கள் முன் பிரதிபலிக்கப்படுவார் எமது அரசாங்கத்தால். ஒரு அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்தினார்கள் என்று இந்த மக்களுக்கு நாங்கள் நியாயத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது. அது வெகு சீக்கிரமாக வெளிவரும். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பலர் கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகிறார்கள், நாங்கள் நீதியை பெற்றுத்தர மாட்டோம் என்று. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முழுமையான நீதியை எமது சட்டத்துறை ஊடாக பெற்றுக் கொடுப்போம். இன்று எமது பாதுகாப்பு அமைச்சர் அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளார். அதற்கான பூர்வாங்க வேலைகள் நிறைவடைந்த வண்ணமே உள்ளது. வெகு சீக்கிரமான குற்றவாளிகள் மக்கள் முன் பிரதிபலிக்கப்படுவார் எமது அரசாங்கத்தால். நாங்கள் கூறிய அனைத்து விஷயங்களையும் எதிர்வரும் காலத்தில் நடைமுறைப்படுத்துவோம். தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதயன் காரியாலயத்தில் சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். முந்தி ஊடக சுதந்திரங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளர்களை விரட்டியிருக்கிறார்கள். பத்திரிகைகளை கொண்டு சென்றவர்களை கொளுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறான விசாரணைகள் பூராகவும் விசாரிக்கப்படும். அப்போது பல சில தமிழ் அரசியல்வாதிகளும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான விசாரணைகள் வெகு சீக்கிரமாக வெளிவரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். இன்று ஈஸ்டர் தாக்குதல் பெரும் ஒரு அரசியல் மாற்றத்திற்காக செய்யப்பட்டதாக ஒன்றாகவும் மக்களின் கருத்துக்களும் எமது அரசாங்கத்தின் கருத்தும் இருக்கிறது. ஒரு அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்தினார்கள் என்று இந்த மக்களுக்கு நாங்கள் நியாயத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது. அது வெகு சீக்கிரமாக வெளிவரும். எமது பிமல் ரத்நாயக்கா தோழர் அவர்களும் கூறியிருக்கிறார், இது வெகு சீக்கிரமாக வெளியில் போடுவோம் என்று.